Hi நண்பா, மீண்டுமா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மலையை ஃபுல் வியூ பார்க்க போகிறோம். இந்த டைமு நான், அன்புராஜ், அப்புறம் பிரசாந்த் மூணு பேரும் தான் போகிறோம். இந்த டைம் நாங்களாம் பிளான் பண்ணியெல்லாம் போகல. நானும் அன்புராஜும் ஆடு மேய்க்கலான்னு சொல்லிட்டு தான் மலைக்கு வந்திருந்தோம். திடீர்னு நம்மளுக்கே சர்ப்ரைஸாக நம்ம பிரசாந்த் வந்து ஆச்சரியப்பட வச்சுட்டாரு.
ம் இங்க இருக்குது.
போன டைம் போகிறப்பயே ஃபுல் வியூ காட்ட முடியாமல் போயிருச்சு.
அன்னைக்கு போட்டுக்கிறேன். இந்த இங்க பாரு.
நான் வேலை செய்ய மாட்டேன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல யானைகள் நடமாட்டம் இருக்கும் போல். போகிறப்ப இந்த யானை சாணத்தை மருத்துவ குணம் நிறைந்து இருக்கிறனால எடுத்துகிட்டு போகலாம்.
உனக்கு கொடுத்து தாரும் இந்த மலை ஏறி
அவருக்கு தந்த பலன் எல்லாம் தந்திருந்தா மழையை இங்கே பாரு, இங்கே கொஞ்சம் போட்டிருக்கான்.
இந்த மலை ஏறுறதுக்கே சிம்சனோட பவர் வேணும்னு கேட்குறான் அன்புராஜ்.
எத்தனை லாரி வருது
கண்டிப்பா
இங்கே வேறு கல்குவாரி நடக்குது,
பார்த்துட்டானுங்கன்னு வச்சுக்கோ.
பெரிய பிரச்சனையாயிரும்.
நூத்தி கன்ஃபார்ம் சுண்ணாம்பு தடவிடுவானுங்க.
நமக்கு எதுக்கு வம்பு, யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல நம்ம. அதனால கல்குவாரி நடந்துட்டுருக்கிற இடத்துக்கு போகாமல் நாங்கள் அதுக்கு ஆப்போசிட் போயிட்டுருக்குறோம். உங்களுக்காக தான் நண்பா, இந்த வியூ உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான். நம்ம ஏரியாவிலேருந்து ஒகேனக்கல் சைடு ஃபுல்லாகவே இப்போ காட்ட போகிறோம்.
எந்த சூழ்நிலையிலும் நான் என் முகையை மட்டும் காமிக்க மாட்டேன்.
காட்டவே மாட்டேன் அன்பு.
அங்க பாருங்க மக்களே, நாக மறைச்சது.
ஏய், எங்க இருந்த கல் இப்படி இருக்கு?
இந்த இடம் வரைக்கும் மைனிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கிறனால எல்லாம் வெறும் ஜல்லியும் கல்லுமா இருக்குது.
உள்ள ஏறுங்க.
நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சாதான் அழகாகவே இருக்கும் நண்பா.
நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
இந்த மாதிரி நம்மள மாதிரி வேற யாரும் இந்த மாதிரி காட்டு வரேன்னு சொல்லிடு.
ஆமா,
நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு எதுவும் தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போயிடலாம் போயிடலாம்.
ஐயோ விழுந்துட்டான்.
உங்களால என் முகையை காமிக்க. பொறுமையா விடு. அப்புறம்
ஒருவேளை யானை கா யானை கால் கால் மாட்டோம்.
நீங்களாம் தனியாக காட்டுக்குள்ளே போயிடாதீங்க, நாங்கள் போகிறோன்னு சொல்லிட்டு
மழை ரொம்ப ஹைட் ஹைட்டா இருக்கு பாரு.
உங்களுக்காக சிறப்பான ஒரு வியூவை காட்டுறதுக்காக நம்ம சிவா கூட்டிகிட்டு போகிறோம்.
இந்த பையன் யாருன்னா
ஐயோ எல்லாம் கழுத்துல இப்படி கட்டிடுறாங்க.
ஜிபிசிசி கண்டுபிடிச்சிடறாங்க.
ஜிபிஎஸ் வச்சு எல்லையை தாண்டறது இல்ல.
அவன் பேச்சு கேட்டு இதுல இறங்க முடியா?
யாரோ வராங்களே, ஆடு குழந்தைய கூட்டு போறாங்க.
அது இப்படியே என்ன ஒன்றும் வந்து ஆகாது. இதே நம்ம வந்தோழி பார்த்து கம்மி கிளம்பிடுவான்.
நானும் அன்புராஜும் ஆடு மேய்க்கிறதுக்காக திருப்பி மேலேயே வந்து நின்றுக்கிட்டோம். நம்ம சிவா இப்போ கிருபை இல்லத்துக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் மேலே போயிட்டு வர வரைக்கும் இதுங்க ஒரே இடத்துல தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் அன்புராஜும் அவனோட ஆட்டை கூட்டிக்கிட்டு கிருபை இல்லத்துக்கு போயிட்டான் நண்பா. ஆட்டுக்கு தண்ணி காட்டிட்டு தீவனம் வச்சுட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். நம்மளும் நம்மளோட ஆட்டுக்குட்டிங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அப்படியே மேய்ச்சலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கம் வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்க நம்ம ஏரியா சூப்பராக தெரியுதுல்ல.
இப்போ பார்த்து நல்லா குளு குளு குளுன்னு காற்று அடிக்குது நண்பா. காலையில் ஏழு மணிக்கு ஆடுங்களை கூட்டிக்கிட்டு நம்ம மேய்ச்சலுக்கு வந்திருந்தோம். இப்போ சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு நண்பா. சாப்பிட்றதுக்கு மட்டும் வீட்டுக்கு போகிற டைமில் ஆடுங்களுக்கும் தண்ணியை காட்டிட்டு வந்துடுறேன் நண்பா. நம்ம ஏரியாவை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எந்த ஏரியா நீங்கள், எந்த ஏரியா நீங்கன்னு. அதுக்காக தான் ஃபுல் வியூ நண்பா இது. நம்மளோட ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மலைகள் சூழ்ந்து இருக்குது சுற்றியுமே. நம்ம ஏரியா உள்ள குழியாட்டு இருக்கும். இந்த ஏரியாவை சுற்றியுமே நிறையா மலைகள் இருக்குது. அதில் ஒரு மலையில் தான் நான் நின்றுட்டுருக்கேன் இப்போ. ஆல்ரெடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம போயிருந்தோம்ல, அந்த வீடியோ ஒன்றும் பார்க்கலையா, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதையும் பாருங்கள். அந்த வீடியோவில் நாங்கள் மூணு பேரும் போயிட்டு உடனே கீழே வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த மலையை சுற்றி என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காகவே இந்த டைம் ஏறி ஒரு வியூ நண்பா மூணு சைடும் காட்டிட்டேன். ஒரு சைடு இந்த சைடு இருக்கிற நம்ம ஏரியா, இன்னொரு சைடு நாகமரம் இருக்கிற ஏரியா, இன்னொரு சைடு ஒகேனக்கல் மலை தொடர்ச்சி நண்பா. ஒரு இரு நாட்களில் நல்ல ஒரு மழை வரும்னு நினைக்கிறேன். எப்படியும் நம்மளோட ஆடுங்களுக்கு நிறைய தாவரங்கள் துளுத்துரும் நண்பா மழை பெஞ்சா. மீண்டும் சந்திப்போம் நண்பா.